எதனால் இது ஓட்டுறாங்க அப்படின்னா, மட்டை நிறையா காஞ்ச மட்டை, மஞ்சனத்தி எல்லாமே நிறைய கிடக்கு. ரொம்ப நாளாக பராமரிக்காமல் போட்டாங்க. இது ரொட்ரேட்டர் ஓட்டினாலும் உள்ளே எல்லாம் டோருக்குள்ளே சிக்கிக்கிறோம். அதனால் தொழி ஓட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக இந்த தோப்பை ஓட்டி முடிச்சாச்சு நண்பா. இன்றைக்கி நேற்று கொஞ்சம் ஓட்டினோம் பாதி, இன்றைக்கி பாதி. இன்றைக்கி ஓட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம், கொப்பு. நான் எங்கே கேட்சியில் எதுவும் சம்பவம் பண்ணிருமோன்னு நினச்சேன். டீசல் வாங்கிட்டு வந்தாச்சு. டீசல் ஊற்ற போகிறோம். டீசல் ஊற்றியாச்சு நண்பா, டீசல் ஊற்றியாச்சு. கேனை பைக்கில் போட்டு போக வேண்டியதுதான். பைக் சாவி எடுத்துக்கிறோம். இப்போ அன்னைக்கு மாதிரி பைக் சாவி இப்படியே மறந்து வச்சுட்டு போயிருந்தேன் பைக்லேயே. இதை எடுத்து இந்த பையில் போட்டோம்னா அது வாட்டி கிடைக்கும். பனியன் போட்டிருக்கனால பை இல்லை சாவி போடுறதுக்கு. போட்டாச்சு. க்ரீஸ் அடிக்கணும் நண்பா, டைட்டாக இருக்குது. ரெண்டு நாளாச்சு க்ரீஸ் அடித்து. க்ரீஸ் கன்று எப்போவுமே வண்டியிலே வச்சுருப்போம்.
ஆனால் கிரீஸ் தான் காலியாயிருச்சு. இருக்க கிரீஸை அடித்து பார்ப்போம் எவ்வளோ ஏறுதுன்னு. ஃபோனை வச்சுட்டு வரேன். கிரீஸ் முடிஞ்சிட்டு நண்பா. கிரீஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு கண்ணில், வேறு கிரீஸு இல்லை.
மெயினாக உள்ளே உள்ள கிளச்சுக்கு அடித்தாச்சு, கிளச்சு பெடலுக்கு அடித்தாச்சு. இந்த பெடலுக்கு அடிக்கலை நண்பா, கிரீஸ் இல்லை. இந்த பெடலுக்கு அந்த அந்த பிரேக் பெடலுக்கு அந்த பிரேக் பெடலுக்கு அடிக்கலை. இந்த பெடலு கிளச்சு இந்த ஸ்டா இது இந்த இது அப்புறம் இந்த சப்பாய்ஸில் அடித்தாச்சு, இந்த சப்பாய்ஸுக்கும் அடித்தாச்சு, சென்டர் பின்னுக்கும் அடித்தாச்சு. சென்டர் பின்னு இதுக்கு இந்த யாரி இருக்கா தெரிய மாட்டிக்கோ, இதுக்கும் ஏறிடுச்சு. போதும், ஓரளவுக்கு மெயினானதுக்கெலாம் பார்த்து அடித்தாச்சு. கையெல்லாம் கிரீஸாக இருக்கு நண்பா, கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு வண்டி ஓட்டலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த பம்பு செட்டுக்கு வந்திருக்கோம். அந்த ஒரு சிவராஜ் நிற்கிதா, அது ஏதோ டியூ கட்டாமல் எதுக்கோ வந்து ஒழிச்சு விட்ருக்காங்க. வண்டியெல்லாம் காட்ட முடியாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த வண்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் இங்கே வந்து விட்ருக்காங்க. வாங்க தண்ணி குடிக்கலாம். கிரீஸாக இருக்க மண் மண் கிரீஸாக இருக்கு நண்பா, தான் மண் போட்டு தேய்க்கிறோம்.
தண்ணி பாய்ச்சுற அண்ணனா காணோம், பார்ப்போம் எங்கே இருக்கிறாருன்னு. காணோம் காணோம், பார்ப்போம். தண்ணி பாருங்க எவ்வளோ தெளிவாக கிடக்குன்னு கிணத்துல. தரையில் கிடக்குது அப்படியே தெரியும் நண்பா. ஒரு கல் என்ன கிடந்தாலும் இந்த ஒரு டயர் கிடக்கா தரையில், அது அப்படியே தெரியுது. அங்கே ஒரு புறா இருக்குது. வண்டி எடுக்க போகிறோம். தலைவர் நிரந்தரம்.
ஒரு தோப்பு ஓட்டியாச்சு நண்பா. சரியான ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா மட்டை, அந்த மஞ்சனத்தி எல்லாம் வெட்டி போட்டிருந்தாங்க. நல்லா தொலி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ஃபினிஷிங் வரும்னு நான் எதிர்பார்க்கல நண்பா. ரொம்ப நாள் கழித்து தோப்பு தொலி ஓட்டுறோம். எதனால் இது ஓட்டுறாங்க அப்படின்னா மட்டை நிறையா காஞ்ச மட்டை, மஞ்சனத்தி எல்லாமே நிறைய கிடக்கு. ரொம்ப நாளாக பராமரிக்காமல் போட்டாங்க. இது ரொட்ரேட்டர் ஓட்டினாலும் உள்ளே எல்லாம் டோருக்குள்ளே சிக்கிக்கிறோம். அதனால் தொலி ஓட்ட சொல்லியிருக்காங்க.
ஒரு வழியாக இந்த தோப்பை ஓட்டி முடிச்சாச்சு நண்பா. இன்றைக்கி நேற்று கொஞ்சம் ஓட்டினோம் பாதி, இன்றைக்கி பாதி. இன்றைக்கி ஓட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம் கொப்பு. நான் எங்கே கேட்சியில் எதுவும் சம்பவம் பண்ணிருமோன்னு நினச்சேன். தூரெலாம் அப்படியே தான் நண்பா இருக்குது எல்லா இடத்துலையும். தூரை மட்டும் விட்டுட்டு எல்லாம் கம்பு கம்பு எல்லாம் அமுக்கி கஜ கஜ கஜன்னு அடித்து நொறுக்கியாச்சு. வீடியோ எடுக்க வரா யாருமே இல்லை, இல்லைன்னா வண்டி ஓடுறத வீடியோ எடுத்துருக்கலாம். ஃபைனலாக நாளைக்கு இதே மாதிரி இது ஒரு ஏக்கரு, இதேமாதிரி இன்னொரு ஏக்கர் அந்த சைடு வாழை கிடக்கு. வாழை என்ன கிடக்குதா, அந்த வாழை கிடக்குதா ஓட்டணும். இது வந்து ஒரு தம்பிக்கு, அந்த வாழை வந்து நம்ம பழைய ஓனர், நமக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஓனர் இருக்கார், அந்த ஓனருக்கு நம்ம ஓட்டி கொடுக்கணும். வண்டி இந்த அன்னைக்கு நண்பா கேச்சில் பார்ப்போம், கேச்சில் எதுவும் பெண்டாயிருக்கான்னு. அடி பார்த்தீங்கன்னா சரியான அடி. இந்த முருங்கை மரத்தெல்லாம் அடித்து நொறுக்கியாச்சு எல்லாம். அந்த கொப்பெல்லாம் வெட்டி உள்ளே போட்டார் நண்பா. இந்த வெட்டின கொப்பெல்லாம் இந்த மரத்தில் இருக்க அவ்வளோ தண்டி கொப்பெல்லாம் கிடந்துச்சு. இது மாதிரி இங்கிட்டு நிறையா கிடந்தது, எல்லாம் அடித்து நொறுக்கியாச்சு. அப்புறம் இந்த இந்த மரத்தில் உள்ள கொப்பெல்லாம் வெட்டி உள்ளே தான் போட்டார். இந்த மரத்தில் வெட்டியிருக்க கொப்பு எல்லாமே உள்ளே தான், இதுக்குள்ளே தான் கிடக்கு, அமுக்கியாச்சு. கேச்சியில் எதுவும் எல்லாமே கொப்பு தூறு. முன்னாடி எதுவும் வலை எதுவும் அடி வாங்கலை.
கேட்செல்லாம் எங்கனுமே பெண்ட் ஆகல நண்பா, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. தூரெல்லாம் பார்த்து பார்த்து தான் விட்டேன், எங்கனையுமே ஒரு பெண்டு கூட ஆகலை கேட்சில். நம்ம சொந்த ஆள் ஓட்ட போய் பார்த்து ஓட்டியிருக்கோம். டிரைவர்லாம் போட்டோம்னா அந்நேரத்துக்கு பட்டையே சோழியை முடிச்சிருப்பாங்க. எல்லா பட்டையும் சோழியை முடிஞ்சிடும் டிரைவர் போட்டிருந்தோம்னா. போல்ட்டு எதுவும் லூஸாக இருக்கான்னு பார்க்கணும் நண்பா. எல்லாம் சரு சரு சருன்னு வீலை சுற்ற விட்டு தான் ஓட்டணும். போல்ட்டு எல்லா போல்ட்டுமே இருக்குது. இதுலேயும் எல்லா போல்ட்டுமே இருக்குது. நாளைக்கு இதுக்கு அடுத்து கிடக்க அந்த வாழையை ஓட்டணும். வாழை நாளைக்கு பாதி பாயும், நாளை கழித்து ரெண்டு நாளில் இதை அடிச்சுட்டு அப்புறம் நம்ம நேற்று ஓட்டின அந்த மூணு ஏக்கரை ஓட்டி நடுவைக்கு ஓட்டி கொடுத்துட்டு கழட்ட வண்டி தான் வண்டியை. புறா புறா ஒயிட் புறா. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல அந்த ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் இருந்தது. இப்போ தான் இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் மணிக்க நம்ம ஓனர் இங்கே வந்து ரெண்டு மூணு நாள் தங்குவாங்களாம் நைட்டு கிணத்துல ஃபேமிலியோட. அதாவது ஃபேமிலி லீவுனா வந்து தங்குவாங்களாம். இந்த இது அந்த ரூம் வந்து ஹிந்திக்காரங்களுக்கு, ஹிந்திக்காரங்க இங்கே தங்கி வேலை பார்க்காங்க நண்பா. அந்த ரூம் அவங்களுக்கு இப்போ இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க ஹிந்திக்காரங்க, ஊருக்கு போயிட்டாங்க. நான் நிற்கி வரங்க நம்ம Swaraj Swaraj seven double four. இது ஒரு காலத்தில் நம்மகிட்ட ஒரு நாலு வருஷம் நின்றுச்சு நண்பா அந்த வண்டி. என்ன காரணம்னு உங்கள்கிட்ட சொல்லலாமா? சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து அந்த ஓனர் வந்து நமக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் அந்த வண்டியை ஃப்ரீயாகவே நம்மகிட்ட கொடுத்துருந்தார் நண்பா. எப்படின்னா நம்ம வாடகைக்கு ஓட்டி காசு அவரு கொடுக்க வேண்டாம், நம்மளே வச்சுக்கலாம். ஃப்ரீயாகவே அஞ்சு வருஷம் யாராவது வண்டியை ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? அந்த ஓனர் நமக்காண்டி அந்த வண்டியை ஃப்ரீயாக கொடுத்துருந்தாரு. என்ன ஏதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. பாய்.